சரியில்லை, நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அறிவழகனையும் அந்த பொய் சாட்சி சொல்கிறவரையும் வசமாக மாறன் வந்து வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீராவை வந்து வண்டியை விட்டு இறக்கி விட்டுட்டு கிளம்புறாங்க. மாறன் வந்து, ஆமாம் இவ்வளோ அவசரமாக எங்கே போகிறேன், நான் வந்துடுறேன் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டீ குடிச்சிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து எதிர்பார்க்காம சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கப்ப மாறன் வந்து பைக்லேருந்து செம மாசாக இறங்குறாங்க. மாறனை பார்த்தோன்னே இவர் வந்து தடுமாற ஆரம்பிச்சிடுறாங்க. இருந்தாலும் வெளியில் காட்டிக்காமல், என்ன தம்பி என்ன பார்க்க எதுக்கு வந்திருக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும், எதுக்காக வந்து நீ தேவையில்லாமல் பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, அதை எனக்கு காரணம் அதுதான் ஒன்றும் புரியலை, உன்னை யார் இதுக்கு எல்லாம் வந்து சொல்ல சொல்லி காசு கொடுத்தா அதை மட்டும் என்கிட்ட சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தோளில் வந்து மாறன் வந்து கை போட்டோன்னே வந்து லைட்டாக பயப்படுறாப்புல. தம்பி கையை மேலே இருந்து எடுங்க, எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு சொன்னால் எப்படி, நான் எதை கண்ணால் என்ன பார்த்தேனோ அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன், எனக்கு இந்த பொய் சொல்கிற பழக்கமே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு நான் உன் மேலே செம்ம கோவத்தில் இருக்கேன், நியாயமாக வந்து உன்கிட்ட நான் இப்படி பேசக்கூடாது, இருந்தாலும் வந்து நான் இவ்வளோ பொறுமையாக கேட்குறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, நீ இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறத நீயா சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன், அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறப்ப, தம்பி நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்தோன்னா பேசுனா என்ன மேலே கை வச்சிருவியா, எங்கே கை வச்சு பார்த்துட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இங்கே ஓடியாங்க ஓடியாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் முன்னாடியும் வந்து கூப்பிடுறாங்க ரோட்டில் நின்றுக்கிட்டு. அப்பாவோட பார்த்து மாறன் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து செம கோவத்தோட பேசுகிறாங்க. என்ன நான் இன்னும் வந்து உங்ககிட்ட கை வைக்கவே இல்லை, அதுக்குள்ளே இவ்வளோ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கி பலாருன்னு அடிக்கலான்ட்டு வர்றப்ப டக்குன்னு வந்து அறிவழகன் அங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு கையை பிடிச்சிட்டு, இங்கே பாரு என்ன அவர்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட என் மேலே உள்ள கோவத்தை அவர்கிட்ட காட்டாத அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அடி வாங்கினதெல்லாம் மறந்து போச்சா அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் வந்து சிரிச்சுக்கிட்டே, சார் நீங்கள் போட்டிருக்க சட்டை தான் சார் உங்களை காப்பாற்றிருக்கு, அது மட்டும் கிடையாது, எங்கள் அப்பா வந்து கௌரவத்தை வந்து நான் வந்து கீழே இறக்க விரும்பலை, அதனால் மட்டும்தான் நீங்கள்லாம் வந்து என்கிட்டேருந்து தப்பிச்சிட்டு இருக்கீங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கிறதே வேறு அப்படிங்கிற மாதிரி மாறன் வந்து சொன்னோன்னே, ஓ அப்படியா, நான் வேணால் வந்து சட்டையை கட்டிட்டு வரேன், வந்து சண்டை போட்டு பார்ப்போமா யார் பலசாலின்னு அப்படின்னு. இப்போ அதுக்கு தேவை கிடையாது, மொதல் வேலை நான் செய்ய வேண்டியது இவனை எதுக்காக நீங்கள் பொய் சொல்ல வைக்கிறீங்கிற விஷயத்தை நான் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா உங்களை வந்து நான் வேலையை விட்டு தூக்குறேன், அப்போ தெரியும் இந்த மாறன் வந்து எவ்வளோ நேர்மையானவன் அப்படிங்கிற விஷயத்த. டேய் யார் எதை பற்றிலாம் நேர்மையை பற்றி பேசுகிறேன்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, பார்க்குறியா வா வாடா சண்டைக்கு வரலாம் அப்படிங்கிறப்ப வந்து டக்குன்னு வந்து சாட்சி வந்து அவர் அழைச்சிட்டு போயிடுறாப்புல. இந்த பக்கம் விடுங்க சார், அவர்கிட்ட வந்து சண்டைலாம் நம்ம போட வேணாம், நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிடுறாங்க. இன்னொரு தடவை மாட்டுவான்ல அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப வந்து மாறன் வந்து சொடக்கு போட்டு கூப்பிட்றாங்க. செம்ம மாசா கையை தூக்கி, டேய் இங்கே பாரு எப்போவுமே அவரோட நிழல்லையே பத்திரமா இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு, இங்கே பாரு தப்பி தவறி வந்து நீ தனியாக என்கிட்ட வந்து கண்ணில் எங்கேயாவது மாட்டின உன்கிட்டேருந்து வந்து உண்மையை வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாறனை பார்த்து பயந்துகிட்டே போகிறாங்க. அதோட முடியுது ப்ரோமோ.